Hi friends, welcome and welcome back to our channel. மனசுக்குள்ளே ஒரு வலி இருக்கும் பாருங்கள், அதை வெளியில் சொல்லவும் முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களை அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்கும். நான் என்ன தப்பு பண்ணேன், அவங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனால் கடைசியில் என்னை ஒரு குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டாங்க. அப்படி உங்களை தூக்கி போட்டது உங்கள் லவ்வராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு உயிருக்கும் மேலான ஒரு பர்சனாக கூட இருக்கலாம், இல்லை அதுக்கும் மேலே நீங்கள் பெருசாக நினச்ச உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷம் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். அவங்க உங்களை ஒதுக்கி வச்சதை நினச்சி நீங்கள் ஏன் அழுதுட்ருக்கீங்க? ஒருத்தன் உங்கள் காலில் மிதிச்சிட்டானா, ஐயோ கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருப்பீங்களா? இல்லை அந்த காலை எடுத்துட்டு அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னாடி போவீங்களா? அவங்க உங்களை வெறுக்கலை, அவங்களோட வாழ்க்கையிலேருந்து ஒரு மிகப்பெரிய வைரத்தை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் இப்போ எமோஷ்னல் இருட்டில் இருக்கீங்க. உங்களை வேணான்னு சொன்ன அதே மனுஷங்க, உங்களை பிளாக் பண்ண அதே கைங்க ஒரு நாள் உங்களை தேடி வரணும். ஆனால் நீங்கள் அன்னைக்கு அவங்களுக்கு எட்டாத ஒரு உயரத்தில் இருக்கணும். ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்களோட வயிறு எரியணும். அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடி. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களை ஒதுக்குனவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்களே ஆட்டம் காண்ற அளவுக்கு 10 சைக்காலஜிக்கல் சீக்ரெட்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். உங்களை நீங்களே மாற்றிக்க ரெடியா? ஆட்டம் இப்போ தான் ஆரம்பமாகுது. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வெறும் வீடியோ இல்லை, இது உங்களுக்கான புது ஆரம்பம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமிடியேட்டாக ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 1, மௌனம்தான் உங்கள் முதல் அடி. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அப்படியே சைலண்ட் ஆகிறது தான். ஒருத்தங்க உங்களை ஒதுக்குறாங்கன்னா, இவன் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுவான், கால் பண்ணுவான், கெஞ்சுவான் அப்படின்னு ஒரு திமிர் இருக்கும். நீங்கள் அதை செய்யும்போது அவங்களோட ஈகோ இன்னும் அதிகமாகும். ஆனால் நீங்கள் அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த செய்யணும். அதுதான் டோட்டல் பிளாக் அவுட். ஒரு மெசேஜ் இல்லை, கால் இல்லை, ஏன் அவங்களோட சோசியல் மீடியாவில் ஒரு ஸ்டோரியை கூட எட்டி பார்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்கணும். இந்த மௌனம் அவங்களோட மண்டைக்குள்ளே 1000 கேள்விகளை உருவாக்கும். இவன் ஏன் இன்னும் வரலை, நம்மளுக்காக அழலையான்னு அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயம்தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற முதல் மரண அடி. ரெண்டாவது, கண்ணீரை தொடச்சிட்டு முகமுடிய போடுங்க. உங்களோட பலவீனத்தை உங்களோட எதிரிக்கு கூட காட்டக்கூடாது. நீங்கள் சோகமாக இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சால் உங்களை ஒதுக்குனவங்களுக்கு கூட ஒரு திருப்தி கிடைக்கும். பாத்தியா, நான் இல்லாமல் இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த திருப்தியை அவனுக்கு கொடுக்காதீங்க. அவங்க முன்னாடி போக வேண்டிய சூழல் வந்தால் ஒரு சின்ன புன்னகையை முகத்தில் வச்சுக்கோங்க. உங்களை காயப்படுத்தினதா அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் செம கேஷுவலாக ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு அந்நியன்கிட்ட கேட்குற மாதிரி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு கெத்தோட அவங்கள கடந்து போய்கிட்டே இருங்க. அந்த இடத்துல உங்களோட சிரிப்பு அவங்க நெஞ்சில் நெருப்பாக எரியும். மூணாவது, சோசியல் மீடியாவில் நீங்கள் ராஜான்னு காட்டுங்க. இன்றைக்கி உலகமே இன்ஸ்டாலையும் வாட்ஸ்அப்லையும் தான் இருக்குது. அங்கே போய் யாரையும் நம்பாதீங்க. உலகம் மோசம்னு சோகமான வரிகளை போடாதீங்க. அது ரொம்ப சீப்பான விஷயம். அதுக்கு பதிலாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற ஃபோட்டோஸை போடுங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். புது இடங்களுக்கு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரித்து பேசுகிற ஃபோட்டோவை போடுங்க. அவங்க உங்கள் ப்ரொஃபைலை வந்து பார்க்கும்போது நீங்கள் அவங்க இல்லாமலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு தெரியும். நம்ம இல்லாமல் இவனோட லைஃப் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு அவங்க வயிறு எரியணும். நாலாவது, உங்களை நீங்களே செதுக்க ஆரம்பிங்க. உங்களை அவங்க ஒதுக்குனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்க உங்களை ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுட்டாங்க. அதை மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் காணாமலே போயிடுங்க. ஜிம்முக்கு போங்க. உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கூட இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ஒரு ஹீரோ மாதிரி நினச்சிக்கோங்க. முடிஞ்சால் அப்படியே கூட மாறிடுங்க. 6 மாதம் கழித்து நீங்கள் அவங்க கண் முன்னாடி நிற்கும்போது இது அந்த ஆளா, இவன் எப்படி இப்படி கெத்தாக மாறிட்டான்னு அவங்களோட கண் விரியணும். உங்கள் உருவத்தோட மாற்றமே அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய பதிலடி. 5, இலக்கை நோக்கி ஓடுங்க. வெற்றியை தேடுங்க. The best revenge is massive success. ஒருத்தன் உங்களை வேணான்னு சொன்னால் அவனுக்கு முன்னால் நீங்கள் பெரிய ஆளாக ஜெயிச்சு நிற்கணும். உங்கள் கெரியரில், உங்கள் பிஸ்னஸில், படிப்பில் கவனம் செலுத்துங்க. முன்னாடி இருந்ததை விட அதிகமாக உழைங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணமும் நீங்கள் அடையிற பதவியும் அவங்க காதுக்கு செய்தியாக போகணும். நீங்கள் அவங்க கிட்ட போய் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லக்கூடாது. உங்கள் வெற்றியை பற்றி ஊரே பேசணும். அது அவங்க காதில் இடி மாதிரி விழணும். ஆறாவது, உங்களோட நேரத்துக்கு விலை வைங்க.
யாருக்கெல்லாம் நீங்கள் 24 ஹவர்ஸும் ஃப்ரீயாக கிடைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு தானாக குறைஞ்சிடும். ஒருத்தன் உங்களை ஒதுக்கிட்டு ரொம்ப நாள் கழித்து திரும்ப வரான்னு வச்சுக்கோங்க. உடனே ஓடி போய் வாப்பா வான்னு பேசாதீங்க. சாரி, இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்குது, அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லுங்கள். உங்கள் நேரம் இப்போ ரொம்ப காஸ்ட்லி. அதை யாருக்காவது கொடுக்கணுன்னா அதுக்கு அவங்க தகுதியானவங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சவங்களுக்கு உங்களோட நேரத்தை ஒரு பிச்சை மாதிரி போடுங்க. அப்போ தான் உங்களோட அருமை அவங்களுக்கு புரியும். ஏழாவது, விளக்கம் கொடுக்கறத நிறுத்துங்க. நம்ம பண்ணுற பெரிய தப்பே இதுதான். நான் அன்னைக்கு தப்பு பண்ணலை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு அவங்க கிட்ட போய் கெஞ்சுவோம், விளக்கம் கொடுப்போம். ஆனால் உண்மை என்னன்னு தெரியுமா? அவங்களுக்கு உங்களோட விளக்கம் தேவையே இல்லை. அவங்க உங்களை ஒதுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் உங்களோட நியாயத்தை தரப்பை சொல்கிறது உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது தான். நீங்கள் அமைதியாக உங்கள் வேலையை பார்த்தாலே ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு உண்மை புரியும். ஆனால் நீங்கள் அன்னைக்கு அவங்கக்கிட்ட விளக்கம் சொல்ல அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. 8, புது உலகத்தை உருவாக்குங்க. உங்களை ஒதுக்குனவங்க தான் உங்களோட உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ மனுஷங்க இருக்காங்க. ஸோ புது மனுஷங்களை சந்திங்க, புது நண்பர்களை உருவாக்குங்க. உங்களை மதிக்கிற, உங்கள் கூட இருக்க ஆசைப்படுற 4 பேர்கிட்ட நீங்கள் சிரித்து பேசிட்டு இருக்கிறத அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வரும். நம்ம இடத்த வேற யாரோ ஒருத்தங்க பிடிச்சிட்டாங்களேன்னு அவங்க தவிப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்களோட புது உலகத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது, ஒரு மாஸ்டர் மாதிரி யோசிங்க. உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். அவங்க உங்களை வேணும்னே சீண்டுவாங்க, ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லைனா மற்றவங்க கிட்ட உங்களை பற்றி தப்பாக பேசுவாங்க. அப்போல்லாம் நீங்கள் கோவப்பட்டால் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு சின்ன புன்னகையை மட்டும் உங்களுக்கு பதிலாக கொடுங்க. உங்கள் அமைதி அவங்கள பைத்தியம் பிடிக்க வைக்கும். இவன் என்ன பண்ணாலும் ரியாக்ட் பண்ண மாட்றானே, இவன் என்ன மனுஷனா இல்லை கல்லான்னு அவங்க யோசிக்கணும். அதுதான் மெச்சூரிட்டி. 10, முழுமையாக கடந்து போயிடணும். இதுதான் எல்லாத்தையும் விடையும் முக்கியமான ஸ்டெப். அவங்கள பழி வாங்கணும், அவங்களோட வயிறு எரியணும் அப்படின்னு செய்கிறத விட அவங்களோட ஞாபகமே இல்லாமல் அவங்க ஒரு மனுஷனே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு நீங்கள் வர்றது தான் உண்மையான வெற்றி. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணாலோ இல்லை நேரில் வந்து நின்னாலோ உங்களுக்கு கோவமோ வருத்தமோ வரக்கூடாது. ஓ, இவன் கூட பழகுனமான்னு ஒரு உணர்ச்சியுமே இல்லாமல் நீங்கள் கடந்து போவீங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோவாக நிற்கிறீங்க. இப்போ சொல்லுங்கள், இன்னும் அந்த ஒரு மனுஷனுக்காக இல்லை அந்த ஒரு கூட்டத்துக்காக அழுதுட்ருப்பீங்களா? வேண்டாம். உங்களோட கண்ணீருக்கு அவ்வளோ சீப்பான மதிப்பு கிடையாது. நீங்கள் ஒரு வைரம். ஆனால் உங்களை ஒருத்தன் கல்லுன்னு நினச்சி குப்பையில் போட்டுட்டான்.
இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது அந்த குப்பையிலேருந்து ஜொலிச்சுக்கிட்டே வெளியில் வர வேண்டியது தான். உங்களை ஒதுக்கி வச்சவங்க முன்னாடி நீங்கள் ஒதுங்கி போகாதீங்க. அவங்க அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உயர்ந்து நில்லுங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சும்மா சொல்லலை. இன்றைக்கி உங்களை அவமானப்படுத்தினவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நாளைக்கு வர ஆசைப்படணும். ஆனால் அன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு ஒட்டாத இடத்துலையும் கிடைக்காத தூரத்துலேயும் இருக்கணும். சொல்லப்போனால் எட்டாத உயரத்துக்கே போயிடணும். உங்களை நீங்களே லவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா ராணி. மற்றவங்க கொடுக்குற அங்கீகாரம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கி உங்களோட பழைய நினப்பெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டு உங்களோட புது வாழ்க்கையை ஆரம்பிங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களோட மனசில் கண்டிப்பாக ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
Thank you.
இன்றைக்கி இந்த